மக்களே, என்ன எடுக்கிறீங்கன்னு பாக்குறீங்களா? கல் எடுத்துட்டு இருக்கிறேன் நானே. சூப்பரா மழை வருதுன்ட்டு சுட சுட பிரியாணி சாப்பிட்டுட்டு என்னால முடியாம என் வயிறு ஃபுல்லா பாருங்க எப்படி ஆயிட்டு இருக்குது. சரி, வீட்டு பக்கத்துல இருக்குதே வந்து இதெல்லாம் பார்த்துட்டு போலான்னு பார்த்தா அந்த நாய் காமெடி, அந்த நாயை கடிக்க வருது மக்களே, கடிக்க வருது. இருக்கிற உடம்புல எழுபது கிலோ கறியில கால் கிலோ கறி எனக்கு குறைஞ்சு போயிடுச்சுன்னா என் உடம்பு எப்படி இருக்கும்? அதனால தூக்கி வச்சுன்னுக்குறேன். வாங்க நீங்க வாங்க. சரி போனா போட்டோம்னு சொல்லிட்டு கஷ்டப்படுதுங்களேன்ட்டு டெய்லி போகும்போது பிஸ்கெட் சாப்பிட்டு போட்டா நம்மளையும் கடிக்க வருதுன்னா அப்புறம் கோவம் வர்றது. அதனால நான் அடிக்க மாட்டேன், கல் எடுத்து துரத்துறதுக்காக வச்சிருக்கிறேன். நீங்க அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன், சும்மா துரத்துறதுக்காக கல் வச்சிருக்கேன். எதுக்குன்னா இந்த ஏரியாவுக்கு நாங்க புதுசு, அதனால எங்களுக்கு கடிக்கிறதுக்காக பாக்குது. அப்ப எனக்கு கோவம் வருமா இல்லையா? அதனாலதான் இவங்க மூணு பேரையும் வந்து காத்துட்டு இருக்கிறேன் நானு. வாங்க, இன்னைக்கு நீயா நானான்னு பாத்துறேன், எப்படி கடிக்கிறேன்னு பார்க்கலாம்னு சொன்னேன். ஸோ மழை வந்து கிளைமேட் பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது பாருங்க, அழகா செம்மையா இல்லை? போதும், ரெண்டு மூணு ரீல்ஸ் எடுத்தோம், போதும் ரீல்ஸ் எடுத்தோம். அதுலயே எனக்கு மூச்சு வாங்கிருச்சு. அது வேற கல்லு வேற தூக்கி போட்டேன்னா என்னையே பாக்குது. ஐ, ஐ. என்ன? கல்லு நீ இம்சப்படுத்துற என்ன? ரீல்ஸே எடுக்க முடியல மக்கள். உனக்கு சிக்கனு மோ வீட்டுக்கு ஓடிடலாம். இங்கிருந்து நாய்ங்க, அங்கிருந்து மாடுங்க. ஐயோ வாணி போலாம் நம்ம. வேணாம் வேணாம். ஓகே, நம்ம கிண்டல் பண்றேன், யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் போகும்போது வரும்போதெல்லாம் வந்து சாப்பாடு ஸ்நாக்ஸ்லாம் இதுங்களுக்கு கொடுத்தா என்னையே கடிக்க வருதுங்க. சும்மா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம். வெறுப்படிக்குது மக்களை, கடை வேற சாத்திட்டு வந்துட்டோமா, அதனால ரொம்ப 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 போர் அடிக்குது. நம்ம ஃபன் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தோம். பின்னாடியே நமக்கு ஃபன்னு வருது, குத்தி கித்தி விட்டு போயிருப்பது. போய் இந்த ஷாலு புடவெல்லாம் எடுத்துன்னு ஷொட்டர்லாம் போட்டுன்னு வந்தேன். பார்த்தாக்கா பயமாகுது, கடிச்சிட்டுனா ரொம்ப ஆயிரும்.
அம்மா, அது நம்மள பார்த்து கடகடன்னு வருதுமா.
ஐயோ ஒரு வேளை தேத்தின்னு வருது. ஓகே மக்களே, நம்ம போயிடலாம். கடகடன்னு நாயே இருக்க போகுது, வாடி கடகடன்னு பண்ணலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.